சர்வவேதாந்த சித்தாந்த கோச்சரம் தம் அகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஸ்மியஹம். தெய்வகடாட்சம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்கும் லலிதா சகஸ்ரநாமம் தெரியும். சில வீடுகள்லாம் சாயந்தரம் ஆயிட்டானா அதை டிவியில ஓட விட்டுட்டு காதார கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த லலிதா சகஸ்ரநாமத்தோட மகிமை என்ன அப்படின்னா, அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாமமும் ஒரு மந்திரம் தான். அதை கேட்டுக்கிட்டே இருந்தா நம்ம செய்த அத்தனை பாவங்களும் நீங்கி நமக்கு அத்தனை விதமான நன்மைகளும் அத்தனை விதமான நலன்களும் கிடைக்கும். இத வாஸ்தவத்துல அனுபவத்துல உணர்ந்து ரசிச்சு அனுபவிச்சவங்க நிறைய பேர். சொல்லப்போனா இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதினவர் பேரு பாஸ்கராயர் அப்படின்னு பேர். பெரிய ஸ்ரீவித்யா உபாசகர். இவரோட வாழ்க்கையில அம்பாள் நிகழ்த்தின அற்புதங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இவர் ஒருத்தரை எதிர்த்து வாதம் பண்றார். அவருக்கு பேரு குங்குமானந்தர் அப்படின்னு பேர். அந்த குங்குமானந்தருக்கு இவரை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணம். அதனால என்ன பண்றாரா, அவரை எதிர்த்து வாதம் பண்ணும்போது, யார பாஸ்கரராயரை எதிர்த்து வாதம் பண்ணும்போது ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறார்? லலிதா சஹஸ்ரநாமத்துல சதுஷ்ஷஷ்டி கோடி யோகினி கணசேவிதான் ஒரு நாமம் வருது. அதாவது இருபத்து அறுபத்து நாலு கோடி யோகினிகள். அந்த அறுபத்து நாலு கோடி யோகினிகள் அம்பாளை எப்ப பாரு சேவிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு அந்த பேருக்கு அர்த்தம். அந்த அறுபத்து நான்கு கோடி யோகினிகளோட பேரை சொல்லு அப்படின்ட்டா. எந்த புராணத்திலையும் எந்த சாஸ்திரத்திலையும் எந்த ஒரு தந்திரத்திலையும் இல்லாத ஒரு விஷயம் அறுபத்து நாலு கோடி யோகினிகளோட பேர் சொல்லுடா அப்படின்ட்டார். யாரு? குங்குமானந்தர் வாதத்துல. இப்போ எனக்கு இது தெரியாது, புராணத்துல இல்ல சாஸ்திரத்துல இல்ல அப்படின்னு இப்ப பாஸ்கரராயர் சொன்னார்னா அவர் தோத்துட்டதாக அர்த்தமாயிடும். அதனால பாஸ்கரராயர் என்ன பண்ணாராம், தான் தினம் பூஜை செய்யக்கூடிய அம்பாளை வேண்டிண்டார். அப்படி வேண்டிண்டவர் கண்ணை மூடிண்டு அம்பாளை தியானம் பண்ற, தியானம் பண்ண ஒரு ரெண்டு செகண்ட்ல அப்படியே சரளமா ஒப்பிக்கிறார். ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல அறுபத்து அறுபத்து நாலு கோடி யோகினிகளோட பேரை விடாம அப்படியே சொல்லிகிட்டே இருக்கார். ஒரு மூச்சு விடுறதுக்கு கூட கேப் இல்லாம அப்படியே சொல்லிகிட்டே இருக்கார். கேட்ட குங்குமானந்தர் அப்படியே ஆடி போயிட்டார். எந்த ஒரு சாஸ்திரத்திலையும் எந்த ஒரு புராணத்திலையும் எந்த ஒரு இதிகாசத்திலையும் எந்த ஒரு தந்திரத்திலையும் இல்லாத ஒரு விஷயம் இவர் எப்படி சொல்றார் அப்படின்னு. அவர் குங்குமானந்தருக்கு ஒண்ணுமே புரியல. அப்படி அவர் ஸ்டன் ஆகி நிற்கும் போது அவரோட பாஸ்கரராயரோட சிஷ்யர்கள் என்ன பண்ணாரா, உங்களுக்கு அவர் எப்படி இந்த அறுபத்தி நாலு கோடி யோகினிகளோட பேர் சொல்றார் அப்படின்னு தெரியணும், அவ்வளவுதானே அப்படின்னு கேட்டார்.
குங்குமானந்தர் சொன்னார், ஆமா அப்படின்னு. உடனே என்ன பண்ணாலாம், அவர் அன்னைக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் செய்த ஜலத்தை அப்படி பூவால தொட்டு அவரோட ரெண்டு கண்ணுல ஒத்தினார். ஒத்தினதும் அவர் கண்ணை திறந்து கண்ணை பாக்குற எதிர்க்க பாஸ்கரராயர் உட்கார்ந்துட்டு இருக்கார். அவரோட தோல்ல அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்காளாம். எப்படி ஒரு கிளி மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காளாம். கிளி மாதிரி உட்கார்ந்துட்டு அவ சொல்லிட்டே இருக்கா. ஒவ்வொரு யோகினி பேரா சொல்றார், இவர் திரும்பி சொல்றார். அடுத்து அம்பாள் ஒரு யோகினி பேர் சொல்றார், இப்படி திருப்பி சொல்றார். இப்படி அம்பாள் சொல்ல சொல்ல பாஸ்கரராயர் அறுபத்தி நாலு கோடி யோகினிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அறுபத்தி நாலு கோடி தேவதைகளோட பேரை எந்த புராணத்திலையும் இல்லாத அந்த லிஸ்ட அவர் சொன்னார். அப்படி அவர் சொன்னதை ஒரு பெரிய கிரந்தமா அவருடைய சிஷ்யர்கள் வெளியிட்டாங்க. இப்படி பெரிய மகான் பாஸ்கரராயர். அவரோட வாழ்க்கையில நடந்த மகிமைகள் மகத்துவங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. சொல்ல போனா அம்பாளோட பஞ்சதசாட்சரி மந்திரத்தை உபதேசம் வாங்கிக்கிட்டு அம்பாளை ஜபம் பண்ணி அந்த மந்திரத்துல சித்தி அடைந்தவர்கள் இந்த பூமியிலேயே உலவக்கூடிய அம்பாளுடைய ஸ்வரூபங்கள் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அதுக்கு பிரத்யக்ஷ உதாரணமாக இருந்தவர் யாரு அப்படின்னா பாஸ்கரராயர். ஒரு நாளைக்கு பாஸ்கரராயர் அவரோட வீட்டு திண்ணையில உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு பெரிய சன்னியாசி அந்த பக்கமா வரார். எல்லாரும் எழுந்து நின்னு அந்த சன்னியாசியை சேவிக்கிறாங்க, வணங்குறாங்க. காலில் விழுந்து சேவிச்சு வணங்குறாங்க. பாஸ்கரராயர் எழுந்துக்கவே இல்லை, உட்கார்ந்துட்டே கை குவிச்சு அவருக்கு நமஸ்காரம் சொல்றார். அந்த சன்னியாசியோட சிஷ்யர்கள் எல்லாம் கோபம் வந்தது. எப்பேற்பட்ட குரு எங்களோட சன்னியாசி, நீங்க வந்து அவரை வணங்காம உட்கார்ந்துகிட்டே ஒரு வணக்கம் சொல்றீங்க, உங்களுக்கு ஒரு அவை மரியாதையே தெரியல, நீங்கெல்லாம் எப்படி ஒரு பெரிய அஹ் உபாசகரா ஆனீங்க அப்படின்னு கத்து கத்துன்னு கத்துறாங்க. பாஸ்கரராயர் சிரிச்சுட்டே சொன்னாரா, நான் பண்ணது தப்புதான், உங்களுடைய குருவை சேவிக்கிற அளவுக்கு எனக்கு தகுதி பத்தல, அதனால நீங்க என்ன பண்ணுங்கோ, இங்க ஒரு பலகை வைக்கிறேன், அந்த பலகை மேல உங்களுடைய குருவோட பாதுகையையும் அவர் ஜபம் பண்ணக்கூடிய தண்டத்தையும் கமண்டலத்தையும் ஜபமாலையையும் வச்சிருங்க, நான் அந்த பாதுகையை விழுந்து வணங்குறேன் அப்படின்னா. அது அந்த சிஷ்யர்களுக்கு ஒத்துக்கிறா போல இருந்தது. அதனால என்ன பண்ணாங்களா, ஒரு மனைய போட்டாரா, அந்த சன்னியாசி கிட்ட இருந்து பாதுகையை வாங்கினாங்க, தண்டம் கமண்டலம் ஜபமாலை எல்லாத்தையும் வச்சாங்க. பாஸ்கரராயர் என்ன பண்ணார், அந்த பலகையை சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணார். நமஸ்காரம் பண்ணி பாஸ்கரராயர் எழுந்த அடுத்த நிமிஷம் அந்த பலகை அப்படியே இருக்கக்கூடிய அத்தனை வஸ்துக்களோட இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களோட தீப்பத்தி எரிஞ்சுதான். அதை பார்த்து அத்தனை பேரும் ஹா அப்படின்னு வாயை பொளந்து நிக்கிறாங்க. அப்போ சிரிச்சுண்டே பாஸ்கரராயர் சொன்ன, ஸ்ரீவித்யா உபாசனையில அம்பாளை தரிசனம் பண்ணி மந்திர ஜபம் பண்ணக்கூடியவர்கள் அம்பாள இந்த உலகத்துல திரியக்கூடிய அம்பாளுடைய ஸ்வரூபமாக கருதப்படக்கூடியவர்கள். அவர்கள் இன்னொருத்தரை சேவிச்சான்னா அவர்கள் அவர்கள் அம்பாளை ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அளவுக்கு தகுதி இருந்தாலொழிய அவர்களை சேவிக்க கூடாது. அதனாலதான் உங்களுடைய குருவை நான் சேவிக்கல, இப்படி நான் உங்க குருவோட குருவை சேவிச்சிருந்தா அவருக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமேங்கிறதாலதான் நான் சேவிக்கல அப்படின்னு பாஸ்கரராயர் சொன்னார்.
இப்படி சாஸ்திரத்துல இருக்கக்கூடிய ஒரு வச்சனம் எப்படிப்பட்ட உண்மையான வச்சனம் அப்படிங்கிறத வாழ்ந்து நிரூபித்து காமிச்சவர். அம்பாளோட மந்திரத்தை ஜபம் பண்ணா அம்பாளோட ஸ்வரூபமாகவே ஆயிடலாம் அப்படின்னு பூமியில வாழ்ந்து காட்டினவர் பாஸ்கரராயர். இவரோட வாழ்க்கையில அனுபவத்துல கண்ட லலிதா சஹஸ்ரநாமத்தோட மகிமையை தான் இப்ப பார்க்க போறோம். இந்த பாஸ்கரராயர் என்ன பண்றார்? லலிதா சஹஸ்ரநாமத்தோட பாஷ்யத்தை எழுதுற, உரை, பாஷ்யம்னா உரை, அதை எழுதிக்கிட்டு இருக்கார். ஒரு ஒரு நாமமா எழுதுறார். ஸ்ரீமாதா, ஸ்ரீ மகாராஜ்னி, ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி அப்படின்னு ஒரு ஒரு நாமத்துக்காக உரை அர்த்தம் எழுதிக்கிட்டே வர. அப்படி எழுதிக்கிட்டே வரும்போது அபர்ணா அப்படின்ற நாமம் வருது. அபர்ணா சண்டிகா சண்ட முண்டா சுர நிஷோதினி அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல வரும். இப்படி அபர்ணான்னு சொல்லப்படக்கூடிய நாமத்துக்கு அஹ், பாஸ்கரராயர் அஹ், உரை எழுதுறார். அபர்ணா அப்படிங்கிற நாமத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பல அர்த்தங்கள் எழுதுறார். அதுல மொத அர்த்தம் என்ன அப்படின்னா பர்ணா அப்படின்னா சாப்பிடுறது, அபர்ணான்னா சாப்பிடாதவள் அப்படின்னு அர்த்தம். பார்வதி தேவியாக அவதாரம் பண்ணி சிவனை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட அம்பாள் தவம் பண்ண போது இலைகளை கூட சாப்பிடாமல் வெறும் வயத்துல ஒட்ட ஒட்ட இருந்து தவம் பண்ணதுனால அம்பாளுக்கு அபர்ணா அப்படின்னு பேர்.